திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம் நான்காம் திருமுறை, திருவதிகை வீரட்டானம். பதிக வரலாறு. பசுபதியார் அடியார்க்கு நஞ்சும் அமுதாயிற்று. அவ் அற்புதத்தை கண்டனர் அமணர். அஞ்சினர், ஓடினர், காவலனை மேவினர். நஞ்சு கலந்து ஊட்டிடவும் துஞ்சுதல் இலன். நமது சமயத்து நஞ்சு தீர் மந்திர வலிமையே அதற்கு துணையாயிற்று. அவன் துஞ்சிலனேல் எம் உயிரும் நின் முறையும் துஞ்சுவது திடம் என்றுரைத்தனர். மதிக்கெட்ட மன்னவனும் அக்கதி கெட்டார் பேச்சை கேட்டான். அவனை கடியும் திறம் எவ்வாறு? இது மன்னன் வினா. நின் கொற்ற வயக்களிற்றெதிரே விடுவதுதான் இனி செய்யத்தக்கது. இது அமணர் விடை. காபாலி அடியவராம் வாகீச திருவடிமேல் கோபாதிசயமான கொலை களிற்றை விட சொன்னான். பூபாலர் செயலை மேற்கொண்ட புலை தொழிலோன் கூற்றினும் மிக்கதாய் களிற்று வடிவில் வரும் மத வெற்பு ஊழி முடிவில் எழும் தீயைப் போல் சினந்து விரைந்து ஓடிப்போந்தது. போந்தால் என்ன? அப்பரோ அஞ்சுவார்? அப்பர் உள்ளத்துள் அப்பர் பொற்கழல் இருக்கின்ற தெளிவு மத கரியை அஞ்சும் மயக்கம் தோன்றாதவாறு தடுத்து பாடுவித்தது. அதுவே மண்ணுலகு உய்ய எடுத்து மகிழ்வுடனே பாடியருளிய இந்த திருப்பதிகம். இதில் வெஞ்சுடர் மூவிலை சூழ வீரட்டர் அடியோம் நாம் அஞ்சுவது இல்லை என்று மகுடம் அறைந்திருப்பது இந்த பாடலின் வழியாக நாம் உணரலாம். சுண்ணவெண் சந்தன சாந்துஞ்சுடர் திங்கட் சூளாமணியாம் வண்ண உரிவையுடையும் வளரும் பவள நிறமும் அண்ணலரன் முரணேறும் அகலம் வலாய அறவும் திண்ணன் கெடில புனலுமுடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவதியாதொன்றுமில்லை அஞ்ச வருவதும் இல்லை. பொடியாக அமைந்த திருநீராகிய வெள்ளிய சந்தன சேரும் முடிமணியாகிய ஒளி வீசும் பிறையும் அழகிய புலித்தோல் ஆடையும் வளர்கின்ற பவளக்கொடி போன்ற நிறமும் தலைமை பொருந்திய பாதுகாவலாக அமைந்த பகைவரோடு மாறுபடும் காளையும் மார்பில் பரவியிருக்கின்ற பாம்புகளும் திண்ணிய கரையை கொண்ட பெரிய நீர் பரப்பினதாகிய கெடிலையாற்று அபிஷேகத்திற்குரிய தீர்த்தமும் உடைய ஒப்பற்ற அதிகை வீரட்டருடைய அடியேம் யாம். ஆதலின் எங்களுக்கு அஞ்சுதற்குரிய பொருள் யாதும் இப்பொழுது இல்லை, இனி தோன்றப் போவதும் இல்லை. பூண்டதொற்கேழலேயிரும் புன்றி கழாமை புரள நீண்ட தின்தோள் வலஞ்சூழ்ந்து நிலாக்கதிர் போல வெண்ணூலும் காண்டகு புல்லின் சிறகுங் கலந்த கட்டங்க கொடியும் ஈண்டு கெடில புனலுமுடையாரொருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அணிகலனாக அணிந்த மகாவராகத்தின் கொம்பும் நீண்ட திண்ணிய இடத்தோள் மீது வலப்புறமாக சுற்றி பொன்போல விளங்கும் ஆமை ஓட்டின் மீது புரண்டவாறு நிலா போல ஒளி வீசும் வெள்ளிய பூநூலும் காண் காண்பதற்கரிய கொக்கின் இறகும் தம்மோடு பொருந்திய மழுவின் வடிவம் எழுதப்பெற்ற கொடியும் பெருகிவரும் கெடிலையாற்று தீர்த்தமும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலின் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. ஒத்த வடத்தில நாகமுருத்திர பட்டமிரண்டும் முத்து வடக்கண்டிகை யுமுளைத்தெழுவு மூவிலை வேலும் சித்தவடமூமதிகை சேனுயர் வீரட்டஞ்சூழ்ந்து தத்துங்கெடில புனலுமுடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவதில்லை அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. தோளில் மாலையாக அணிந்த இளைய பாம்பும் இரண்டாகிய தோள் பட்டிகையும் பல வடங்களாக அமைந்த முத்து மாலையினை இணைந்த ருத்திராக்க கண்டிகையும் மூன்று இலை வடிவாக அமைந்த முத்தலை சூலமும் சித்த வடம் என்ற பெரிய சைவமடம் ஒன்றுடைய திருத்தலமும் மதில்கள் உயரமாக உடைய அதிகை நகரை ஒருபுறம் சூழ்ந்து இயங்கும் விரைந்து செல்லும் கெடில நதி தீர்த்தமும் உடைய பெருமானுடைய அடியேம் யாங்கள். ஆதலின் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. மடமான்மறி பொற்கலையுமழுப்பாம் பொறுகையில் வீணை குடமால் வரையதின் தோளும் குனிசிலை கூத்தின் பயில்வும் இடமால் தழுவிய பாகமிரு நிலநேற்ற சுவடும் தடமார்கெடில புனலுமுடையாரொருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
ஒரு கையில் மான்குட்டி, ஒரு கையில் மான்தோல் ஆடை, ஒரு கையில் மழுப்படை, மற்றொரு கையில் பாம்பு, மற்றொரு கையில் வீணை இவற்றை உடையவராய் மேற்றிசை பெருமலையை ஒத்த திண்ணிய தோள்களும் வில்போல் வளைந்து ஆடுகின்ற கூத்தின் பயிற்சியும் பெரிய உலகங்களை தானமாக ஏற்ற சுவையோ சுவடுடைய திருமால் தழுவிய பொருந்தியிருக்கக்கூடிய இடபாகமும் நீர்த்துறைகள் அமைந்த கெடில நதி தீர்த்தமும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலால் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனத்துள்ளே களமளக்கிட்டு திரியும் கணபதி என்னும் களிரும் வளமேந்திரண்டு சுடரும் வான் கையிலாய மலையும் நலமார்கெடில புனலுமுடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. பல பல விருப்பங்களை உடையவராய் அவற்றை செயற்படுத்த துடித்து விரையும் மக்களின் உள்ளத்தில் கலந்து பிறழச் செய்யும் கணபதியாகிய ஆண் யானையையும் இருளை போக்கும் வலிமை மிக்க சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளிகளையும் மேம்பட்ட கைலை மலையையும் நன்மைகள் நிறைந்த கெடில நதி தீர்த்தத்தையும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலின் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. கரந்தன கொல்லி விளக்குங்கரங்கு துடியின் முழக்கும் பரந்த பதினெண்கணமும் பயின்றறியாதன பாட்டும் அரங்கிடை நூலறிவாளரறியா படாததோர் கூத்தும் நிறந்த கெடில புனலுமுடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. உயிர்கள் அறியாதவாறு மறைந்து நின்று அடியார்களுக்கு ஒளி வீசும் திருவருளாகிய விளக்கின் ஒளியும் சுழலுகின்ற துடி என்ற இசைக்கருவியின் ஓசையும் எங்கும் பரவிய தேவ கணத்தர் பதினெண்மரும் வேற்றிடங்களில் பழகி அறியாதனவாகிய பாட்டின் ஒளியும் கூத்து வல்லார் கூத்தாடும் அரங்கங்களில் கண்டு அறியப்படாததாகிய கூத்து நிகழ்ச்சியும் முறையாக ஓடிவரும் கெடில நதி தீர்த்தத்தின் புனிதமும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலின் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவது இல்லை.
கொலைவரி வேங்கை உதலுங் குவவோடிலங்கு பொற்றோடும் கொலைவரி வேங்கை அதலுங் குவலோடொடுங்கு பொற்றோடும் விலைபெறு சங்கக் குழையும் விலையில் கபாலக்கலனும் மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியார் திலங்கு மிடரும் உளவு கொடிய உளவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. தம்மால் கொல்லப்பட்ட கோடுகளை உடைய புலித்தோலும் திரட்சியோடு விளங்கும் பொலிவுடைய தோடும் பெரு விலையுடைய சங்கினாலாகிய காதணியும் விலையே இல்லாத மண்டையோடாகிய உண்கனலும் பார்வதி தங்குமிடமாக கொண்ட மார்பும் நீலமணியின் நிறங்கொண்டு விளங்கும் கழுத்தும் ஒழுகுகின்ற கெடில நதி தீர்த்தமும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலால் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. ஆடல் புரிந்த நிலையும் அரையிலசைத்த அறவும் பாடல் பயின்ற பல்பூதம் பல்லாயிரம் கொள்கருவி நாடற்கரியதோர் கூத்தும் நன்குயர் வீரட்டஞ்சூழ்ந்து ஓடுங் கெடில புனலுமுடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதும் இல்லை. கூத்தாடுதலை விரும்பி செய்த நிலையும் இடுப்பில் இறுக்கி கட்டிய பாம்பும் இசைக்கருவிகளை கைகளில் கொண்டு பல ஆயிரக்கணக்கில் சூழ்ந்த பாடல்களில் பழகிய பூதங்கள் பலவும் ஆராய்ந்து அறிய முடியாத கூத்தும் மிக உயர்ந்த வீரட்ட கோயிலை ஒரு பக்கத்தில் சுற்றி ஓடும் கெடில நதி தீர்த்தமும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலின் அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சூழுமரவத்துகிலும் துகில் கிழிக்கோவணக்கீலும் யாழின் மொழியவளஞ்ச அஞ்சாதருவரை போன்ற வேழமுறித்த நிலையும் விரிபொழில் வீரட்டஞ்சூழ்ந்து தாழும் கெடில புனலுமுடையாரொருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதும் இல்லை. பாம்பினால் சுற்றப்பட்ட ஆடையும் துணியிலிருந்து கிழித்தெடுக்கப்பட்ட அரை ஞானோடு கூடிய கோவணமும் சூழு மரவத் துகிலும் துகில் கிழி கோவண கூ கோவணக்கீலும் யாழின் மொழியவளஞ்ச அஞ்சாதருவரை போன்ற வேழமுறித்த நிலையும் விரிபொழில் வீரட்டஞ்சூழ்ந்து தாழும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை.
பாம்பினால் சுற்றப்பட்ட ஆடையும் துணியிலிருந்து கிழித்தெடுக்கப்பட்ட அரை ஞானோடு அரைஞானோடு கூடிய கோவணமும் யாழ் ஒலி போன்ற இனிய குரலை உடைய பார்வதி அஞ்சுமாறு அச்சமின்றி பெரிய மலை போன்று வந்த வேழத்தின் தோலை உரித்த காட்சியும் சோலைகள் மிகுந்த வீரட்டத்தை ஒருபுறம் சுற்றி பள்ளத்தில் பாயும் கெடில நதி தீர்த்தமும் உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். ஆதலின் எங்களுக்கு அஞ்சுதற்குரிய பொருள் யாதும் இப்பொழுது இல்லை, இனி தோன்றப் போவதும் இல்லை. நரம்பெழுக்கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்களெல்லாம் கொண்டு எடுத்தாதொன்பது முன்று மலர வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டஞ்சூழ்ந்து வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டஞ்சூழ்ந்து நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை. பார்வதி நடுங்கும்படியாக நரம்புகளால் செயற்படும் கைகளை கோத்து தன் வலிமையை எல்லாம் ஒன்று சேர்த்து கைலை மலையை பெயர்த்த ராவணனுடைய பத்து தலைகளும் கதறும்படியாக முதலில் அழுத்தி பின் அவன் பாடிய சாமகானம் கேட்டு அவனுக்கு வரங்கள் கொடுத்து அருள் செய்த பெருமானாய் வளருகின்ற சோலைகளை உடைய வீரட்ட கோயிலை ஒருபுறம் சுற்றி நீர் நிரம்பியுள்ள கெடில நதி தீர்த்தத்தை உடைய அதிகை வீரட்டரின் அடியேம் யாங்கள். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.